இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். திருமறை ஆன்மீக பக்தி முயற்சிகளில் திருமறையை படிப்பதே முதன்மையானதாக கருதப்பட வேண்டும். கடவுள் தமது எல்லா புகழுக்கும் மேலாக தமது வார்த்தையை உயர்த்திருக்கிறார். திருமறையை குறித்த நமது மனப்பான்மையே நமது வாழ்வின் அனைத்து பகுதிகளையும் பாதிக்கும். ஜெபமே கிறிஸ்துவனின் மூச்சு எனப்படுவதுண்டு. ஆனால் ஜெபத்தில் நாம் கடவுளுடன் பேசுவதற்கு முன் திருமறை தியானத்தில் அவர் நம்முடன் பேச கேட்க வேண்டும். அமர்ந்திருந்து வேதத்தை ஆராய்வது அர்த்தமுள்ள ஆராதனைக்கு வழி நடத்தும். திருமறை எந்த தலைமுறைக்கும் ஏற்றது. பாடபுத்தகம் என்ற முறையில் புதிய விசுவாசியா என்றாலும் பழம் பரிசுத்தன் என்றாலும் அது ஒன்றேதான். ஆமேன்.
மரண இருளின் தாழ்விலே நான் நடந்து சென்றாலும் உமது கோலும் உமது தடியும் தினம் தேற்றி நடத்திடுமே. உமது கோலும் உமது தடியும் தினம் தேற்றி நடத்திடுமே. கர்த்தர் எந்தன் மேய்ப்பராம், நான் தாழ்ச்சியடையேனே. அவர் புல்லுள்ள இடங்களில் என்னை தினம் மேய்த்து நடத்துகின்றார். அவர் புல்லுள்ள இடங்களில் என்னை தினம் மேய்த்து நடத்துகின்றார்.